Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடலை மாவு வச்சு மைசூர் பாக் ரெசிபி தான். ரொம்ப ஈஸியாக டேஸ்டான நம்மளோட மைசூர் பாக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிண்ணத்தில் ஒரு கப் அளவு கடலை மாவு, நம்ம வீட்டிலையே வந்து கடலை மாவு கடலை பருப்பு வாங்கி நல்லா ஆற வச்சு வெயிலில் தூள் அரைச்சி கொண்டு வந்ததுலேருந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அதுக்கே நமக்கு குவான்டிட்டி நிறைய தான் கிடைக்கும். எவ்வளோ கிடைக்குதுன்னு நீங்களே பாருங்கள். அது ஒரு கப்பு, ஒரு எதில் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா மெஷர்மெண்ட்டும் அளந்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அதுலேயே ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை, ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதில் ரெண்டு கப் அளவுக்கு ஆயில், குக்கிங் ஆயில் வந்து நம்ம ரீஃபண்ட் ஆயில் தான் எடுக்கணும். சன்ஃப்ளவர் ஆயில் சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுக்கணும். ஏன்னா மற்ற ஆயிலெலாம் சேர்த்திங்கன்னா ஒன்று நெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கடலை எண்ணெயோ நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ சேர்த்திங்கன்னா அது வந்து மைசூர் பாக்கு உடைய வாசத்தையே கெடுத்துரும். அதுக்காக நான் வந்து வெறும் எண்ணெயில் தான் செய்கிறேன். நெய் வந்து லாஸ்ட்டு நம்ம கலரும் போது கிண்டும் போது எடுத்து ஒரு நாலு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ ஊற்றி நல்லா கிண்டிக்கலாம். அதனால் நான் ரெண்டு கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்து நல்லா காய வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிட்ருக்கு. ஒரு பிளேட்டில் வந்து நம்ம நெய்யோ எண்ணெயோ ஏதாவது ஒன்று தடவிக்கலாம். நான் வந்து நல்லா வந்து தடவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அது தடவி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம செய்யவே ஆரம்பிக்கணும். டக்குன்னு கருகிரும். அது கிண்டிகிட்டே இருந்துட்டு டக்குன்னு எடுத்து ஊற்றுறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நம்ம எல்லா வேலையும் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் தான் காஞ்ச எண்ணெயை ஊற்றி நல்லா கலக்க போகிறோம். ஏன்னா பச்சை மாவு இல்லையா, அது காஞ்ச எண்ணெயை ஊற்றி கலக்கும் போது அந்த பச்சை வாசனை கொஞ்சம் நமக்கு வராமல் இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து ஸ்டவ்வில் வந்து எண்ணெயை நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இது கூட வந்து ஒரு நான் வந்து எல்லோ லெமன் எல்லோ வந்து ஃபுட் கலரு ரொம்ப இல்லை, லைட்டாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்கு நான் வீடியோவுக்கு அழகாக தெரியணுன்றதுக்காக நான் இதை சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, வேண்டான்னா விட்டுருங்க. ஹெல்த்தி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க. இதில் ஒரு ஸ்வீட்டை எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு சீட்டிகை தூள் உப்பு இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம் நம்ம. இப்போ இதெல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த கடாயில் வந்து சர்க்கரை போட்டுட்டு நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றிக்க போகிறோம். ரெண்டு கப் அளவுக்கு கரெக்டாக மெஷர் பண்ணி வச்சுருக்கேன் ஒயிட் சுகர். அதில் முக்கால் கப் அளவுக்கு, எந்த கப்பில் நம்ம அளந்தோமோ அதுலேயே முக்கால் கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கலாம். வாட்டர் எடுத்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒயிட் சுகர் கரையட்டும். கரையத்துக்குள்ளே இப்போ இது கரைஞ்சிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே இந்த மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு குழி கரண்டி எடுத்துக்கலாம். எடுத்து ஊற்ற ஈஸியாக இருக்கும். நல்லா காஞ்சிருக்க எண்ணெய் அதை வந்து ரெண்டு கரண்டி அளவு நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் நம்ம இதை கலந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கலந்து வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு அந்த ஆயில் போட்டு மாவை வந்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா கலந்து வச்சதை வந்து நம்ம இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும். ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். அப்படியே நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதை கலக்கிறதுக்குள்ளே இது நமக்கு ரெடி ஆகிடும். இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் கரெக்டாக வந்து ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ நமக்கு கரெக்டாக இதுதான் நம்மளோட பதம். கரெக்டாக தெரியுது பாருங்கள். ஒரு கம்பி தெரியுதா? இந்த அளவுக்கு கரெக்டான ஒரு கம்பி பதம் வந்திருக்கு. இப்போ கலந்து வச்சுருக்க இந்த கடலை மாவு ஊற்றிக்கிட்டே கிண்டிகிட்டே ஊற்றிடணும். நான் அப்படியே டக்குன்னு ஊற்றிட்டு நம்ம இதை கிண்டிடலாம். நல்லா இது கலந்து கொடுத்துட்டே இருங்க, கட்டிப்படாமல் இருக்கணும். நல்லா திக்கு வரும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். அதே மாதிரி இந்த ஸ்டவ்வில் வந்து ஸ்லோலியே எண்ணெய் வந்து கொதிச்சுட்டே இருக்குது. இந்த எண்ணெயை அப்பப்போ நம்ம வந்து ஊற்றி கிண்டிகிட்டே இருக்கணும். ஃபுல்லாக அந்த ரெண்டு கப்பு எண்ணெயும் வந்து நமக்கு ஃபுல்லாக வந்து இழுத்துரும். அந்த அளவுக்கு கரெக்டான அளவு தான் நம்ம எடுத்திருக்கோம். இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவு நல்லா நுரைச்சி வருது இல்லையா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம திரும்பி எண்ணெயை வந்து காய்ச்சின எண்ணெயை இப்படி ஊற்றிக்கணும். அப்பப்போ எண்ணெயை ரெண்டு ரெண்டு கரண்டியாக ஊற்றி ஊற்றி நீங்கள் கிண்டி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா நல்லா நமக்கு சூப்பரான மைசூர் பாக் கிடைக்கும். அதே மாதிரி பாகு பார்த்த பதத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஃபுல் ஸ்லோலியே தான் வச்சு நான் எடுத்துகிட்டு இருக்கேன். பெரிய பர்னர் ஸ்டவ்வில் ஃபுல் ஸ்லோவில் வச்சு ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரையும் ஃபுல் ஸ்லோவில் தான் இருக்கணும். தீயை அதிகப்படுத்தக்கூடாது, இல்லைன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அதனால் இப்படியே கிண்டி கொடுத்துட்டே அப்பப்போ இந்த எண்ணெயை காஞ்சிட்டே இருக்க எண்ணெயை எடுத்து எடுத்து ஊற்றணும். ஆஃப் பண்ணக்கூடாது. எண்ணெயும் ஆஃப் பண்ணாமல் காஞ்சி வர எண்ணெயை எடுத்து எடுத்து ஊற்றுங்க. இப்படியே ஊற்றி கொடுத்துட்டே கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு மைசூர் பாக்கு ரெடி ஆகிடும். இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த அளவு நுரைச்சி வந்திருக்கு பாருங்கள். இதில் இருக்க எண்ணெய் எல்லாத்தையுமே எடுத்து ஊற்றியாச்சு. மொத்த எண்ணெயும் ஊற்றி இந்த அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கிண்ட கிண்ட இந்த அளவுக்கு நமக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சேர்ந்து ஒன்று சேர்ந்து வரணும். இது ஒட்டாமல் இப்படி அல்வா மாதிரி திரண்டு வரணும். அதுதான் இதோடைய பதம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம்.
நல்லா ஃப்ளேவர் வந்து சூப்பராக கிடைக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கூட நெய் தேவைன்னா ஊற்றிக்கலாம். ஆனால் நான் வந்து இது கரெக்டாக இருக்கும். அப்படி தேவைப்பட்டதுன்னா இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வரட்டும், வெந்து வந்த பிறகு ஊற்றிக்கலாம். இப்போ மாவு வந்து நம்ம பாகில் ஊற்றுனதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு நல்லா வந்து வேக வச்சுருக்கேன். ஸ்லோலியே வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நெய் சேர்த்து எல்லாம் கலந்து கொடுத்து இந்த அளவுக்கு நமக்கு கரெக்டாக ரெடி ஆகிருக்கு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம வந்து எடுத்து ஊற்றிடலாம். நான் லாஸ்ட்டு இயர் வந்து தீபாவளிக்கே போட்டிருந்தேன். அது வந்து சாஃப்ட் மைசூர் பாக்கு, நெய் மைசூர் பாக்கு சொல்லுவாங்கள்ல, அந்த நெய் மைசூர் பாக்கு தான் நான் செஞ்சது. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ஹார்டாக வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி மைசூர் பாக்குனா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து இன்னும் வந்து வேக வச்சுக்கணும். இதை இது உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர பக்குவம் இந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக வந்த பிறகு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கின பிறகு நம்ம தட்டில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஹார்டாக வரும் பாருங்கள். பழைய காலத்து மைசூர் பாக் அந்த ஸ்டைலில் நான் இப்போ செய்யறது. இது நல்லா வதங்கி வத நல்லா வறுத்த பிறகு இப்போ வந்து நம்ம பிளேட்டில் எண்ணெய் நெய் ஏதாவது தடவி வச்சுருந்த பிளேட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது கரெக்டான பதம், கரெக்டாக திக்காக எடுத்து போட வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம் பதம். டக்குன்னு வந்து நான் இதில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். நெய்யும் எண்ணெயும் சேர்ந்த மாதிரியே கலந்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம இதை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை அப்படியே அள்ளி இதில் ஊற்றணும். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட முடியாது. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சட்டுன்னு அள்ளி போடணும். நான் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நெய் கரண்டி எடுத்து நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா ஒட்டாமல் நமக்கு சூப்பராக கிடைக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அப்படியே எடுத்து மெல்ட் பண்ணி லேசாக வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ நம்ம எடுத்து ஊற்றின கடாயை பாருங்கள், இந்த அளவுக்கு அப்படியே வந்து கொட்டிடும். கொட்டிட்டு எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த அளவுக்கு எடுத்துட்டு ஆறணும். கொஞ்சம் ஒரு பாதி அளவு ஆறின பிறகு நம்ம சும்மா கட்டு மாதிரி பண்ணிக்கணும், எடுக்கக்கூடாது. அப்புறம் நல்லா ஆறின பிறகு எடுக்கணும். இல்லைன்னா நமக்கு உதிர்ந்து போயிடும் மைசூர் பாக்கு. கட்டு மட்டும் பண்ணி வச்சுக்கணும். ஒரு கொஞ்ச நேரம் வெது வெதுப்பான சூடு இருக்கும்ல, அந்த பதத்தில் வந்து நம்ம கத்தி வச்சு லைட்டாக கோடு மட்டும் போட்டு வச்சுக்கணும், பீஸுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே வச்சிடணும். ஆறின பிறகு இன்னொரு பிளேட்டில் கவுத்து எடுத்துட்டு நீங்கள் போட்டு பாருங்கள், சூப்பரான மைசூர் பாக்கு ரெடியாக இருக்கும். இது ஆறின பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது இந்தளவுக்கு நான் பீஸ் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இன்னொரு பிளேட் ஒன்று வச்சுருக்கேன். இதில் இதை கவுத்து எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்தளவுக்கு இதை கவுத்துட்டு இதை நிமித்திக்கலாம். இந்த பிளேட்டை நிமித்தும் போது நமக்கு சூப்பரான மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இந்த அளவுக்கு சூப்பரான மைசூர் பாக். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், உள்ளே ஒரு கலர் வந்திருக்கும், மேலே ஒரு கலர் வந்திருக்கும். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பீஸ் போட்டு எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட மைசூர் பாக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு தீபாவளியை சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஒரு கப்பு மாவுலேயே இந்த அளவுக்கு நமக்கு மைசூர் பாக் கிடச்சிருக்கு. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.